பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற பாடு நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேரவே
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
வந்து வந்து நின்பமே வந்து வந்து நின்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண் சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போரருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரத அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதன் என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களி நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் இறைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யும் மா அமிர்தம் கமய. ஓம் ஷாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் வீட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுமான தாமிரபரணி ஆற்றின் அருகே உள்ள தாமிர சபையின் அதிபதியாக உள்ள திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்தை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். பல அதிசயங்களும் அற்புதம் நிறைந்த நெல்லையப்பர் ஆலயத்தை பார்ப்பதற்கு முன்னால் நெல்லையப்பரின் ஆரத்தியை முதலில் தரிசிக்கலாம் வாருங்கள். மேற்கொண்ட கருவறையில் உள்ள மூலவருடைய பெயர் வேட்டுவநாதர் என்பதாகும். இந்த வேட்டுவநாதர் பெயர் இறைவனுக்கு எவ்வாறு வந்தது, பின்னர் நெல்வேலி நாதராக எவ்வாறு மாறியது என்பதை பற்றி இப்போது விரிவாக நாம் பார்க்கலாம். ஆதிகாலத்தில் பகுதியில் மூங்கில் மரங்கள் அடர்ந்த காடுகளாக காணப்பட்டது. இதனால் இதற்கு வேணுவனம் என்று அழைக்கப்பட்டனர். இந்த வேணுவனத்தில் உள்ளே ஒரு கிராமத்தில் ராம்கோன் என்ற பக்தர் வாழ்ந்து வந்தார். இந்த ராம்கோன் கிராமத்தில் பால் வியாபாரம் செய்து வந்தான். அது மட்டுமல்லாமல் பக்கத்தில் உள்ள கிராமங்களிலும் பால் விற்று பிழைத்து வந்தான். இவ்வாறு ராம்கோன் பாலை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள கிராமத்திற்கு விற்க சென்ற பொழுது கால் இடறி பால் சிந்திவிட்டது. இந்த நிகழ்வானது அதே குறிப்பிட்ட இடத்தில் பால் சிந்திக் கொண்டிருந்தது. இதை கண்ட ராம்கோன் அந்த ஏரியாவை ஆண்டு வந்த மன்னரிடம் போய் சொல்லுகின்றான். மன்னரும் தன்னுடைய படை வீரர்களோடு அந்த குறிப்பிட்ட இடத்தில் தோண்டுமாறு கூறுகின்றான். அவ்வாறு படையாட்கள் கோடாரியால் அந்த இடத்தை வெட்டும் பொழுது அங்கு ஏற்படும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் இப்போது பாருங்கள்.
மன்னர்கிட்ட போய் சொல்றான். மன்னர் உடனே வீரர்களோட அந்த இடத்துக்கு போய் அந்த கல் அங்கிருந்து அகற்றுறதற்காக கோடாரிய வச்சு வெட்டினாங்க.
அப்போ கல்லுல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. எல்லாரும் அரண்டு போய் என்ன செய்யன்னு தெரியாம அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. எப்படினாலும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே, அதனால கல்லை தோண்டி எடுத்தாங்க. அதுல தலையில இடது பக்கம் வெட்டு காயத்தோட சிவலிங்கம் வெளிப்பட்டுச்சு.
மேற்கொண்ட சுயம்பு லிங்கத்தின் மேல் கோடாரி வெட்டுப்பட்டதால் அதற்கு வேட்டுவநாதர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த வேட்டுவநாதர் நெல்வேலி நாதராக எவ்வாறு பெயர் மாறியது என்ற அற்புதத்தை இப்போது பார்க்கலாம். பக்தர்களே, இறைவன் பெயரே ஊர் பெயராக வருவது சில இடங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். உதாரணமாக ராமேஸ்வரம், பழனி, கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறு பகவான் தன்னுடைய திருவிளையாடலை எதற்காக எந்த பக்தன் மேல் விளையாடுவார் என்று யாருக்குமே தெரியாது. இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் பகவான் வேட்டுவநாதர் அந்த ஆலயத்தில் பணிபுரிகின்ற பட்டரோடு சில திருவிளையாடல்களை நடத்தி காட்டுகின்றார். அத்தகைய நிகழ்வை இப்போது காணலாம் வாருங்கள்.
சிவபெருமான் மேல அதிகமான பக்தி உடைய வேத பட்டரை சோதிக்க சிவபெருமான் நினைச்சாரு. அதுக்காக அவரை வறுமைக்கு ஆளாக்குனாரு. ஆனாலும் வேத பட்டர் தினமும் வீடு வீடா போய் நெல்லை சேகரிச்சு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியத்திற்காக வாங்கின நெல்லை அவரோட சன்னதி முன்னாடியே உலர போட்டு போறத ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. குளிச்சிட்டு இருந்த வேத பட்டர் நெல் நனைஞ்சிருமோன்னு நினைச்சு பயந்து ஓடி வராரு. அவர் வந்து பாக்குறப்போ நெல்லை சுற்றி மழை நீர் வராம பாதுகாத்தது மட்டும் இல்லாம அந்த நெல்லுக்கு மட்டும் வெயில் அடிச்சு அது வெயில்ல காயிற கண்கொள்ளா காட்சியை பார்த்து அசந்து போனாரு. இத மன்னர்கிட்ட போய் சொல்லவும் மன்னரும் இத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. உலகிற்காக மழை பெய்ய வச்சாலும் வேத பட்டரோட நெல்லை மட்டும் நனையாம பாதுகாத்து அந்த நெல்லுக்கு இறைவன் வேலியிட்டு காத்ததுனால நெல்வேலிநாதர் என்ற பெயர் அவருக்கு வந்தது. அதுவே வேணுவனம்னு இருந்த ஊரோட பெயர் மாறி திருநெல்வேலின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
இவ்வாறு பக்தர்களே முதலில் வேட்டுவநாதர் என்றும் வேணுநாதர் என்றும் பின்னர் நெல்வேலி நாதராக இறைவனை அழைக்கப்பட்டனர். அது மட்டுமல்ல, நெல்வேலி நாதரை மையமாக கொண்டு திருநெல்வேலி என்று பெருமையாக பக்தர்கள் பகவான் நாமத்தோடு அந்த ஊரை அழைத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு மேற்கண்ட நெல்வேலி நாதரை தரிசித்த பின் பக்தர்கள் எந்த ஆலயத்திலும் இல்லாத மூன்று மூலவர் கொண்ட சன்னதியை தரிசிக்க செல்கின்றனர். முதலில் பக்தர்கள் முக்கியமான நெல்லையப்பர் சன்னதியை தரிசித்துவிட்டு இப்போது அருகில் உள்ள திருமால் சன்னதியை தரிசிக்க செல்கின்றனர். அன்பான பக்தர்களே, சிவனுடைய ஆலயத்தில் திருமால் எவ்வாறு வந்தார் என்பது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. இதற்கு காரணம், திருமால் தன்னுடைய தங்கை காந்திமதியின் திருமணத்திற்காக திருநெல்வேலிக்கு வந்துள்ளார். அது மட்டுமல்ல, காந்திமதியின் கணவரான சிவபெருமானை திருமால் மிகவும் பாசமும் அன்பும் கொண்டவராக காணப்படுகின்றார். இதற்காகத்தான் இங்குள்ள சன்னதியில் திருமால் தன்னுடைய மார்பில் சிவலிங்கத்தை தாங்கியவாறு காணப்படுகின்றார். அது மட்டுமல்ல, திருமாலுடைய ஒரு கரமானது கீழே உள்ள சிவலிங்கத்தை தொட்டவாறு காணப்படுகின்றார். அந்த அளவுக்கு திருமால் இந்த ஆலயத்தில் சிவன் மேல் பக்தியும் பாசமும் கொண்டவராக காணப்படுகின்றார். அத்தகைய அதிசயமும் அற்புதம் கொண்ட சிவாலயத்தில் உள்ள திருமால் சன்னதியை காணலாம் வாருங்கள்.
மூலஸ்தானத்திற்கு அருகாமையில் ஒரு தனி சன்னதியில் திருமால் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். திருமால் சிவலிங்கத்தை பூஜை செய்வது போன்ற காட்சி இங்கு உள்ளது. அருகில் இருக்கும் உற்சவரான விஷ்ணு பகவானின் மார்பில் சிவலிங்கம் இருக்கின்றது. திருமாலை இந்த கோலத்தில் காண்பது மிகவும் அரிதானது.
இவ்வாறு மேற்கொண்ட திருமால் சன்னதியை தரிசித்துவிட்டு இப்போது பக்தர்கள் தாயார் காந்திமதி சன்னதியை தரிசிக்க செல்கின்றனர். காந்திமதி என்பது காந்தம் பிளஸ் மதி என்பதாகும். அதாவது இங்கு தரிசிக்க வரும் பக்தர்களின் பிரச்சனைகளை காந்தம் போன்று கவர்ந்து அவர்களுக்கு பிரகாசத்தை அளித்த வண்ணம் இருக்கின்றார். அதாவது தன்னை நாடி வரும் பக்தர்களின் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துக்கங்கள் இவற்றை அவர்களுக்கு தெரியாமல் காந்தம் போல் கவர்ந்து அவர்களுக்கு பிரகாசமான வாழ்க்கையை இன்றும் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு தத்துவத்தை இந்த தாயார் சன்னதி பக்தர்களுக்கு கொடுத்த வண்ணம் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு வழிபாடு தாயார் காந்திமதி சன்னதியில் நடக்கின்றது. காந்திமதி சன்னதியின் அருகே ஒரு சமையல் மடப்பள்ளி ஒன்று இருக்கின்றது. இந்த மடப்பள்ளியில் இறைவனுக்கு உண்டான நெய்வேத்தியம் தயாரிக்கப்படுகின்றது. நெய்வேத்தியம் தயாரிக்கப்பட்டு நேராக நெல்லையப்பர் சன்னதியில் நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. நெய்வேத்தியம் செய்யப்பட்ட அந்த உணவை மீண்டும் தாயார் சன்னதிக்கு எடுத்து வந்து தாயாருக்கு நெய்வேத்தியம் படைக்கப்படுகின்றது. இதனுடைய தத்துவம்தான் என்ன என்று பார்க்கும் பொழுது, இறைவன் உண்ட பின் அந்த பிரசாதத்தை தாயார் உண்ணுவதாக இந்த தத்துவங்கள் குறிக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த வழிபாட்டுடைய தாயார் சன்னதியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
மேற்கொண்ட தாயார் சன்னதியில் மேலே அருள் தரும் காந்தியம்மாள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது இங்கு வருகின்ற எல்லா பக்தர்களின் அவர்கள் கேட்காமல் அருளையும் ஆசியும் வழங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கு அருள் தரும் காந்தியம்மாள் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பக்தர்கள் இங்கு மூன்று மூலவர் சன்னதியை தரிசிக்கின்றனர். அதாவது நெல்லையப்பர் மூலவர், திருமால் மூலவர், காந்திமதி மூலவர் என்று மூன்று மூலவர்களை பக்தர்கள் தினசரி தரிசித்து அவர்களுடைய அருளையும் ஆசையும் வாங்கி கொண்டு ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இன்றும் பல பக்தர்கள் வாழ்ந்த வண்ணம் இருக்கின்றனர். இவ்வாறு மூன்று மூலவர்களை தரிசித்த பின் பக்தர்கள் நெல்லையப்பர் ஆலயத்தின் உள்ளே சென்று அங்குள்ள மற்ற அதிசயங்களும் அற்புதம் நிறைந்த தெய்வங்களையும் மற்ற சிற்ப வேலைப்பாடுகளை கண்டுகளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த இந்த ஆலயத்தை ஏழாம் நூற்றாண்டில் நின்ற சீர் நெடுமாறனால் கட்டப்பட்டது. அதன்பின் திருவண்ட மல்லையப்ப மன்னராலும் கட்டப்பட்டது. இவ்வாறு பல மன்னர்கள் இந்த ஆலயத்தை பல ஆண்டுகளாக கட்டப்பட்டு இன்றும் பல அதிசயங்களோடு காட்சியளிக்கின்றன. உதாரணமாக பல பக்தர்கள் ஒன்று கூடி ஊஞ்சல் மண்டபம், நவக்கிரக மண்டபம், சோமவார மண்டபம், சங்கிலி மண்டபம், வசந்த மண்டபம் என்று பல வகையான மண்டபங்கள் அடங்கிய அதிசயமும் அற்புதம் நிறைந்த இந்த ஆலயத்தை இப்போது காணலாம் வாருங்கள்.
நெல்லையப்பர் கோயிலுக்குள் பொற்றாமரை குளமும் நடுவில் நீராழி மண்டபமும் அமைந்துள்ளது. இக்கோயிலில் தொண்ணூத்தாறு தூண்களை உடைய ஊஞ்சல் மண்டபம், மகா மண்டபம், நவக்கிரக மண்டபம், சோமவார மண்டபம், சங்கிலி மண்டபம், வசந்த மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் ஆகிய மண்டபங்களில் அழகிய சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகின்றது.
மேற்கொண்ட ஆலயத்தில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் கலை அம்சம் கொண்ட பல சிற்பங்கள் இன்றும் பக்தர்களை கவர்ந்த வண்ணம் இருக்கின்றனர். உதாரணமாக ஆறு அடி உயரங்கொண்ட நடராஜர் விக்கிரகமும் ஐந்தடி உயரங்கொண்ட சிவகாமி அம்மையினுடைய விக்கிரகமும் பக்தர்கள் தரிசித்த வண்ணம் பயன்பெற்று வருகின்றன. இதை காட்டிலும் இந்த ஆலயத்தில் மற்றொரு அதிசயம் காணப்படுகின்றது. அதாவது இங்கு பொல்லா பிள்ளையார் இருக்கின்றார். இந்த பொல்லா பிள்ளையாரின் வழிபாடு மிக ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் காணப்படுகின்றன. அதாவது இந்த பொல்லா பிள்ளையாரை தரிசிக்க வரும் பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி நேர்த்திக்கடன் நிற்பார்கள். அவ்வாறு நேர்த்திக்கடன் நிறைவுற்று குழந்தை கிடைத்தவுடன் அந்த குழந்தையை கொண்டு வந்து இந்த பொல்லா பிள்ளையார் சன்னதியில் வைத்து வழிபாடு செய்வார்கள். அது மட்டுமல்ல, பொல்லா பிள்ளையாரின் ஆலயத்தில் பன்னெண்டு துவாரங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு பெண்கள் தங்களுடைய குழந்தைகளை எடுத்துக்கொண்டு இந்த பன்னெண்டு நுழைவாயில் கொண்ட ஜன்னல் வழியாக கொடுத்து வாங்கி சென்று மிக ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய வழிபாட்டோடு இன்னும் பல அதிசயங்கள் நிறைந்ததாக காணப்படுகின்றது. அதாவது கல்லால் ஆன இசைத்தூண்கள் பல இருக்கின்றன. இந்த இசைத்தூண்கள் சரி கம பதனி என்ற ஸ்வரத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பல இசை ஓசைகளையும் பக்தர்களுக்கு கொடுத்து பக்தர்களும் ஆச்சரியமடைந்த வண்ணம் அவர்கள் ஆனந்தமாக கண்டுகளித்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் பல ஓசைகளை எழுப்பக்கூடிய பல வகையான கல் தூண்களை தரிசிக்கலாம் வாருங்கள்.
உலகில் வேறு எங்கும் காண முடியாத அதிசயங்களில் ஒன்றாகும். இந்த தூண்களில் இருந்து வெளிப்படும் சப்த ஸ்வரங்கள் எப்படி ஒலிக்கிறது என்பது இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
இவ்வாறு பக்தர்கள் இந்த ஆலயத்திலுள்ள பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டுகளித்து ஆனந்தத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். மேற்கொண்ட பல அதிசயங்களும் அற்புதங்களையும் கண்டுகளித்த பின்னர் பக்தர்கள் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வருடமும் எண்ணற்ற விழாக்களும் தேரோட்டங்களும் நடத்திய வண்ணம் இருக்கின்றனர். இதற்கு காரணம் அங்கு பாயக்கூடிய வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஆறாகும். இந்த தாமிரபரணி ஆற்றின் உதவியால் இங்கு உள்ள மக்கள் செழுமையாகவும் வளமையாகவும் பசுமையோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய வளத்தையும் செல்வத்தையும் கொடுத்த பகவான் மேல் மிகுந்த பக்தி கொண்ட காரணத்தினால் வருடந்தோறும் எண்ணற்ற விழாக்கள் பக்தர்கள் இந்த ஆலயத்தில் கொண்டாடிய வண்ணம் இருக்கின்றனர். இதற்காகத்தான் சான்றோர்கள் தாமிர சபைக்கும் தாமிரபரணி ஆறுக்கும் நெருங்கிய தொடர்புடையது. தாமிர சபையில் உள்ள நெல்லையப்பருடைய அருளால் தாமிரபரணி ஆறானது ஆலயத்தை சுற்றி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தாமிரபரணி ஆறானது பொதிகை மலையிலிருந்து ஆரம்பித்து பல இடங்களில் பல பசுமையும் செழுமையும் கொடுத்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய தாமிரபரணி ஆற்றின் அருகிலுள்ள தாமிர சபையில் உள்ள இறைவனுக்கு பல விழாக்கள் கொண்டாடிய வண்ணம் இருக்கின்றனர். இந்த தமிழ்நாட்டில் பஞ்ச சபைகள் இருக்கின்றன. அந்த பஞ்ச சபைகளில் முக்கியமான சபை தாமிர சபையாகும். இந்த தாமிர சபையில் ஆருத்ரா தரிசன விழா மிக விமர்சையாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த ஆருத்ரா தரிசன விழாவை தரிசிப்பதற்காக பல பக்தர்கள் இங்கு வந்து பகவானை தரிசித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இது மட்டுமல்ல, திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்தில் ஆனி திருமஞ்சனம் விழா பத்து நாட்கள் விமர்சையாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. பகவான் இந்த விழாவின் போது எல்லா தெருக்களிலும் உள்ள பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்த வண்ணம் இன்றும் காட்சி தருகின்றார். இத்தகைய விழாவானது மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத அளவுக்கு பல நாட்கள் கொண்டாடிய வண்ணம் பக்தர்கள் பயன்பெற்று வருகின்றன. இந்த திருவிழாவோடு தேரோட்டமும் இங்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த தேரோட்ட விழா நடைபெறுகின்றது. இந்த தேரானது தமிழ்நாட்டில் மூன்றாவது மிகப்பெரிய தேராகும். இந்த தேரை ஆண்களும் பெண்களும் பல பக்தர்களும் ஒன்று கூடி தேரை இழுக்கும் அந்த அற்புதமான காட்சியை கண்டுகளிக்கலாம் வாருங்கள்.
மேற்கொண்ட விழாவை பற்றியும் நெல்லையப்பர் ஆலயத்தின் பெருமையை பற்றியும் எண்ணற்ற நூல்கள் பெருமையாக பேசப்படுகின்றன. உதாரணமாக காந்தியம்மை பிள்ளைத்தமிழ், மும்மணி கோவை, நெல்லை அந்தாதி, தேவாரம் போன்ற பல நூல்கள் நெல்லையப்பர் ஆலயத்தின் பெருமையை கூறிய வண்ணம் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த நெல்லையப்பர் ஆலயம் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இன்றும் பெருமையோடு விளங்குகின்றது. இத்தகைய பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் மதுரைக்கு செல்ல வேண்டும். மதுரையிலிருந்து ரயில் மார்க்கமாகவோ பேருந்து மார்க்கமாகவோ நேராக திருநெல்வேலிக்கு செல்ல வேண்டும். திருநெல்வேலியில் நெல்லையப்பர் ஆலயம் எங்கு உள்ளது என்று கேட்டு அந்த ஆலயத்தின் உள்ளே சென்று மூன்று மூலவர்களை இன்றும் தரிசனம் பெற்று பயன்பட்டு வருகின்றனர். இத்தகைய அற்புதமான ஆலயத்தில் ஆதிகாலம் முதல் எண்ணற்ற பக்தர்கள் தரிசனம் செய்து பயன்பெற்று பேரின்பத்தை அடைந்த வண்ணம் இருக்கின்றனர். உதாரணமாக வசிஷ்டர், அகஸ்தியர், கருவூரார், நாயன்மார்கள் என்று இவ்வாறு பல பக்தர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மேற்கொண்ட மகான்கள் ஆலயத்தின் உள்ளே ஆண்டவனை தரிசித்து ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். அதேபோல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருநெல்வேலி ஆலயத்துக்குள் சென்று மூன்று மூலவர்களை தரிசனம் செய்வதன் மூலம் என்றும் எப்போதும் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ அந்த நெல்லையப்பர் காந்திமதி தெய்வத்தினை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷாந்தி ஷாந்தி சாந்தி. ஹரி ஓம் தர்ஷத் ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.